மெதுவடை மொறுமொறுப்பாக இருக்க உளுந்தம்பருப்புடன் சிறிதளவு பச்சரிசி சேர்த்து ஊற வைத்து அரைத்தால் மெதுவடை மொறுமொறுப்பாக இருக்கும். பூரி செய்வதற்கு மாவு பிசையும் போது அதனுடன் சிறிதளவு சர்க்கரை சேர்த்து பிசைந்தால் பூரி நீண்ட நேரம் அப்படியே உப்பலாக இருக்கும். வெண்டைக்காய் சமைத்தது போக மீதம் இருந்தால் அதன் காம்புகளை நறுக்கிவிட்டு வைத்தால் முற்றி விடாமல் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி வெதுவெதுப்பான நீரில் சேர்த்து பின் அந்த தண்ணீரால் வீட்டை துடைத்தால் ஈ எறும்புகள் தொல்லை இருக்காது. புட்டு மாவை வறுப்பதற்கு பதில் அரிசியை வறுத்து அதில் புட்டு மாவு அரைத்து பின் அதில் புட்டு செய்தால் புட்டு உதிரியாகவும் சுவையாகவும் இருக்கும். எண்ணெயும் தண்ணீரும் கலந்துவிட்டால் கவலைப்பட வேண்டாம். அதை குளிர்சாதன பெட்டியில் ஃப்ரீசரில் சிறிது நேரம் வைக்க வேண்டும். எண்ணெய் சற்று கடினமாகி அடியில் தங்கிவிடும். தண்ணீரை சுலபமாக வடிகட்டிவிடலாம். மிக்சி ஜாடியில் உள்ள பிளேடை கழற்ற இயலாமல் இருந்தால் அதை கழற்றுவதற்கு ஜாடியில் பிளேடு மூழ்கும் வரை வெந்நீர் ஊற்றி சிறிது நேரம் வரை வைக்கவும். பின் நீரை கீழே ஊற்றிவிட்டு பிளேடை கழற்றினால் எளிதில் கழற்றலாம்.